சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேஜுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரத் தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் காப்பாய். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் ಛಾಯா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைश्சரம். சனைश्சராஜ வித்மஹே ಛாயாபுத்ராய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். பேரன்பு சார்ந்த எங்களுடைய சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பிரவேசித்து இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியிலே தங்கி சுப அசுப பலன்களை வாரி வழங்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி காண இருக்கிறோம். அந்த சனி பெயர்ச்சி எப்போ அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அதனைத் தொடர்ந்து சனி பகவானுடைய விவரங்கள், அவரை பற்றிய குறிப்புகளை தெரிந்து கொண்டு தொடர்ந்து பனிரெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு எடுத்துனோம்னால் மூன்று ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அதில் பார்த்தோம்னால் இந்த சனி பயிற்சியாகப்பட்டது என்றைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னால், நிகழும் மங்களகரமான சார்வரி வருடம், அதாவது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமையன்று காலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு, அதாவது உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதத்திற்கு பிரவேசிக்கிறார். இது சனி பெயர்ச்சியின் பேர். இந்த மகர ராசியில் ரெண்டரை வருஷம் தங்கி இருப்பார். தனுசு, மகரம், கும்பம் இது மூணுக்கும் ஏழரை சனி நடக்கும். அதாவது தனுசு ராசிக்கு கடைசி ரெண்டரை வருஷம், மகரத்துக்கு அஞ்சு வருஷம், கும்பத்துக்கு இப்போ தான் பிடிக்கிறார், இன்னும் ஏழரை வருஷம் முழுசாக இருக்குது. இப்படி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னால் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு சனி பகவான் தனுசுவிலிருந்து மகரத்துக்கு வர்றார். நம்ம பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்களை தொடர்ந்து நம்ம இப்போ பார்க்கலாம்.
பார்த்து பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் உடனடியாக பரிகாரத்திற்கு கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சனி பகவானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொண்டு எங்களுடைய சர்வம் டிவியின் வாயிலாக சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த சர்வம் தொலைக்காட்சியின் மேஷராசி நேயர்களுக்கு வணக்கம். அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகும் சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி நாம் இப்போ காண இருக்கின்றோம். மேஷராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு சனி வராரு. அவருடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புலிப்பாணி சித்தர்கள், ஜோதிட பல தீபிகைகள், ஜோதிட களஞ்சியங்கள், இந்த மாதிரி பலவிதமான நூல்களிலிருந்து எடுத்து தங்களுக்கு பலாபலன்களாக தருகின்றோம். பொதுவாக பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தோம்னா சனி பகவானுடைய பார்வை படக்கூடிய ஒரு வீடு அப்படின்னு வச்சுக்கலாம். பார்வை இருந்தாலும் புலிப்பாணி சித்தர் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, பத்திலே சனியும் நிற்கில் பதிகுலைந்து அலையச் செய்யும் செத்திடும் ஆடு மாடு சிலுகுடன் மனிதர் கேடாம், பொற்றிடும் விளைவு குன்றும் பொருளெல்லாம் சேதமாகும் சுற்றியே படுத்தும் இந்த சுகணமாம் சனியின் வரனே அப்படின்னு புலிப்பாணி சித்தர் சொல்றார். அதாவது கெட்ட காரியத்தில் பிரவர்த்திகள் அதிகமாகும். கெட்ட காரியம் எது பண்ணுறோமோ அதில் சிறப்பாக செய்யலாம், பிரவர்த்தி அதிகமாகும். மானம் கெட்டுவிடல், இந்த மாதிரி தேவையில்லாத நம்ம பெயர் பிளேம் உண்டாகுறதல், மானம் கெட்டு போகிறது, கெட்ட பெயர் உண்டாகுது, இந்த மாதிரிலாம் ஏற்படும். அல்லது வியாதி வரும் அப்படிங்கிறது பலதீபிகை அப்படிங்கிற நூல் சொல்லுது. பலதீபிகையில் ரோகம் ஏற்படும். அதே மாதிரி புதிதாக வேலை கிடைத்தல், இருக்கக்கூடிய பொருட்களுடைய நாசங்கள் ஏற்படுதல், கல்வி உண்டாகும். அதே சமயம் கீர்த்தி நாசம் உண்டாகும், புகழ் நாசம் ஏற்படும், பிருகத் ஐஸ்வர்யம் ஏற்படும், தனம் ஏற்படும், முயற்சிக்கு தக்க பலன், மீதம் பிடித்ததெல்லாம் நம்மளே செலவு பண்ணிடுவோம் அப்படின்னு யவனேஸ்வரர் அப்படிங்கிற ரிஷி பகவான் சொல்லியிருக்கார். வேலை கிடைக்கும், தன இழப்பு ஏற்படும், வியாகூலம் ஏற்படும். வியாகூலம்னா கவலை, மனோ துக்கம், மனதில் துக்கங்கள் உண்டாகும், பாபம், தொழில் விக்னம், தனதானிய நாசம், இந்த மாதிரிலாம் ஏற்படும்னு மாண்டில்யர் அப்படிங்கிற ஒரு முனிவர் சொல்றார்.
உத்தியோக வகையில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்குமே தவிர ஊதியத்தில் ஒன்றும் உயர்வு ஏற்படாது. அதாவது பத்தில் சனி இருக்கும் பொழுது வந்து பார்த்தோம்னா நல்லதுன்னு சில பேர் சொல்லுவாங்க, பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இந்த மாதிரி வருமானம் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. கஷ்டப்பட்டு உழைக்கணும், பேர் வேணால் கிடைக்கும், ஆனால் மிச்சம் பிடிக்கிறது, மீதி வர்றது, சம்பள உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் இது தன ஆதாயம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது மேஷராசி நேயர்கள். அரசாங்க ஆதரவு சில பேருக்கு ஏற்படலாம். ஜாதக ரீதியாக சனி பகவான் நல்ல இடத்துல இருந்தால் அரசாங்க அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. கோச்சாரத்தில் குருவும் சனியும் பத்தாம் இடத்துலையோ அல்லது ஜென்மத்திலேயோ சஞ்சரிக்கும் போது தொழில் உத்தியோகத்தில் தீமையான பலன்களை கொடுப்பார். தசாபுத்தி சரியில்லைனாலும் பதவியை பறி கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு ஏற்படும். மன கஷ்டம் ஏற்படும், தொழில் கஷ்டம் ஏற்படும், ஜீவன வகையில் உபாதைகள் ஏற்படும், இடமாற்றங்கள் உண்டாகும், பாராட்டுக்கள் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், ஆனால் சம்பளம் கிடைக்காது. தன விரயம், நாமளே நம்ம சம்பாதிக்கிறதை அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி ஒரு அமைப்புக்கெல்லாம் ஏற்படுது பத்தாம் இடத்துல. அதனால் பத்தில் சனி இருக்கும் பொழுது ஒரு முப்பது சதவிகித பலன்களை எதிர்பார்க்கலாம் மேஷராசி நேயர்கள். அதனால் பரிகாரங்கள் அவசியம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் மேஷராசி நேயர்கள் இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறதுனால இந்த சனிப்பெயர்ச்சி அன்றைக்கு நடக்கக்கூடிய எங்களுடைய யாக பரிகார பூஜைகளில் அவசியம் கலந்து கொண்டு இந்த இரண்டரை ஆண்டுகள் சனி பகவானுடைய தோஷங்களிலிருந்து விடுபட்டு உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் உயர்வு பெறுவதற்காக நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்து கொண்டு சனி பகவானுடைய அனுகிரகத்தை பெற கேட்டுக்கொண்டு பூஜையில் கலந்து கொள்ள ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களை தெரிந்து கொண்டு சனி பகவானுடைய பலன்களை பெற்று நீண்ட ஆயுள் நிறைய செல்வத்தோடு வாழ்வாங்கு வாழ எங்களுடைய சர்வம் டிவியின் வாயிலாக ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.